குளத்து புலி ஐயனாருக்கு சரணமையா சரணோ, சரணமையா சரணோ, சரணமையா சரணோ. எங்க குல தெய்வத்துக்கு சரணமையா சரணோ, சரணமையா சரணோ, சரணமையா சரணோ. எங்க குலசாமி ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குதையா. எங்க குலசாமி ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குதையா. சின்ன சொந்தமெல்லாம் பந்தம் எல்லாம் கூடி வாழ குலம் காக்க எங்க குலசாமி ஐயா, எங்க குலசாமி ஐயா, குளத்து புலி ஐயனார் ஐயா, குளத்து புலி ஐயனார் ஐயா. குளத்து புலி ஐயனாருக்கு சரணமையா சரணோ, சரணமையா சரணோ, சரணமையா சரணோ. எங்க குல தெய்வத்துக்கு சரணமையா சரணோ, சரணமையா சரணோ, சரணமையா சரணோ. எங்க குலசாமி ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குதையா. எங்க குலசாமி ஐயா ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குதையா. சின்ன சொந்தமெல்லாம் பந்தம் எல்லாம் கூடி வாழ குலம் காக்க எங்க குலசாமி ஐயா, எங்க குலசாமி ஐயா, குளத்து புலி ஐயனார் ஐயா, குளத்து புலி ஐயனார் ஐயா.